சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தை படித்தா 63 நாயன்மார்களோட வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த 63 நாயன்மார்களில் 3 பேர் பெண்கள். இந்த 3 பெண்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையாரோட வரலாறை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இணைந்திருங்கள் பக்தி தமிழ் சேனலுடன். நான் உங்கள் சாந்தி குருநாத். சோழ மண்டலத்தில் இருக்கிற காரைக்காலை பூர்வீகமாக கொண்ட இவருக்கு கம்போடியால சிலை இன்னைக்கும் இருக்குது. அந்த சிலை ஒரு பெண் தோற்றத்தோடு கூடிய பேய் உருவம் கொண்டு இருக்கு. இந்த சிலை காரைக்கால் அம்மையாரோடது தான். இந்த காரைக்கால் அம்மையாருக்கு எதுக்கு இந்த பேய் உருவம் வந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த காலத்தில் சோழ மண்டலத்தில் இருக்கிற காரைக்காலில் தனதத்தன் அப்படின்னு ஒரு வணிகர் வாழ்ந்துட்டு வந்தார். இந்த வணிகருக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தைக்கு புனிதவதின்னு பெயர் வைக்கிறாங்க. இந்த புனிதவதி சின்ன வயசுல இருந்தே சிவன் மேலே அதீத பக்தி வச்சிருக்காங்க. காலையில் எழுந்து குளிச்சு சிவனுக்கு பூஜை பண்ணிட்டு தான் அடுத்த வேலைகளை தொடங்குவாங்களாம். பூஜை மட்டும் இல்லாமல் சிவன் கோயில்களில் திருப்பணிகளும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இவங்க பேருக்கு தகுந்த மாதிரி நல்ல குணவதியாகவும் இருந்திருக்காங்க. தன்னை தேடி வருபவர்களுக்கு உணவு சமைத்து தருவது போன்ற எல்லா உதவிகளும் செஞ்சிருக்காங்க. இந்த புனிதவதிக்கு திருமண வயது வந்ததும் தந்தையான தனதத்தன் நிறைய இடத்துல வரன் பார்க்கிறார். கடைசியா நாகப்பட்டினத்துல பரமதத்தன் என்கிற வணிகருடன் புனிதவதிக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறார். புனிதவதி தனக்கு ஒரே மகள் அப்படின்ற காரணத்தாலையும் தன் மகளை பிரிஞ்சு தன்னால் இருக்க முடியாது அப்படின்றதாலையும் திருமணமாகி தம்பதிகளை நாகப்பட்டினத்திற்கு அனுப்பி வைக்காம காரைக்கால்லையே ஒரு வீட்டில் தன் பக்கத்திலேயே குடி வைக்கிறார் தனதத்தன். புனிதவதியின் கணவரும் நாகப்பட்டினத்தில் இருந்த தன்னுடைய வணிக வியாபாரத்தை காரைக்காலுக்கு மாத்திக்கிறார். இந்த தம்பதிகள் காரைக்கால்லையே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பரமதத்தனை சந்திக்கிறதுக்காக தன்னுடைய நண்பர் கடைக்கு வரார். கொஞ்ச நேரம் பேசி முடிச்சுட்டு தான் கொண்டு வந்த 2 மாம்பழத்தை பரமதத்தனுக்கு கொடுக்கிறார் அந்த நண்பர். இது ரொம்ப சுவையான மாம்பழம், உனக்கு கொண்டு வந்திருக்கேன், நீ இதை சாப்பிடு அப்படின்னு பரமதத்தன் கையில கொடுக்கிறார். அந்த 2 மாம்பழத்தை பரமதத்தன் தன் கடையில இருந்த ஒருத்தர்கிட்ட கொடுத்து, இதை என் வீட்டுக்கு போய் புனிதவதி கிட்ட கொடுத்து நான் மதிய உணவுக்கு வரும்போது சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்றார். அந்த கடையில இருந்தவரும் வீட்டுக்கு போய் புனிதவதி கிட்ட கொடுத்துட்டு வர்றார். இந்த 2 மாம்பழம் தான் புனிதவதி என்கிற சாதாரண சிவபக்தையை காரைக்கால் அம்மையார் என்ற பெயர் பெறுவதற்கு காரணமாக இருந்தது. இது எப்படி நடந்ததுன்னு பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. தன் கணவருக்காக மதிய உணவு சமைச்சு முடிச்சுட்டு காத்துக்கிட்டு இருந்த புனிதவதிக்கு சிவனடியார் குரல் கேட்குது. திரும்பி பார்த்த புனிதவதி கிட்ட தனக்கு உணவு வேண்டும் பரிமாறுமாறு கேட்கிறார் சிவனடியார். பொதுவாக சிவனடியார்கள் எல்லார் வீட்லேயும் சாப்பிட மாட்டாங்க, குறிப்பிட்ட சிலர் வீட்டில் மட்டும்தான் சாப்பிடுவாங்க.
இந்த சிவனடியாருக்கு புனிதவதியோட சிவன் பக்தி பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் புனிதவதியோட வீட்டில் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கார். சிவனடியாருக்கு உணவு பரிமாறுறாங்க புனிதவதி. உணவு பரிமாறிட்டு இருக்கும்போது தன் கணவர் கொடுத்து அனுப்பிய மாம்பழம் நினைவுக்கு வருது. அந்த 2 மாம்பழத்தில் ஒரு பழத்தை சிவனடியாருக்கு இலையில வச்சு பரிமாறுறாங்க. சிவனடியாரும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறார். சிவனடியார் கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே பரமதத்தன் தன் வீட்டுக்கு மதிய உணவு சாப்பிட்றதுக்காக வரார். புனிதவதியும் தன் கணவருக்கு உணவு பரிமாறிட்டு தன் கணவர் அருகில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பரமதத்தன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது புனிதவதி கிட்ட தான் கொடுத்து அனுப்பிய மாம்பழத்தை இலையில பரிமாறுமாறு சொல்றாங்க. புனிதவதி சமையலறைக்கு போய் அந்த ஒரு மாம்பழத்தை அரிஞ்சு பரிமாறுறாங்க. அந்த மாம்பழத்தை முழுமையாக சாப்பிட்ட பரமதத்தன், சுவை மிகவும் அருமையாக இருக்கே, மீதமுள்ள ஒரு மாம்பழத்தையும் தனக்கே பரிமாறுமாறு கேட்குறாங்க. இப்போ புனிதவதி திகைச்சு போய் நிற்கிறாங்க. அங்கதான் மாம்பழம் மீதம் இல்லையே. கணவர் மீது அதீத மரியாதை கொண்ட புனிதவதி தன் கணவரோட மாம்பழ ஆசையை ஏமாத்த விரும்பல. ஏன்னா சிவன் மீது கொண்ட பக்தி காரணமாக தன் கணவர் கொடுத்து அனுப்பிய மாம்பழத்தை தன் கணவர் அனுமதி இல்லாம ஒரு பழத்தை சிவனடியாருக்கு பரிமாறினாங்க இல்லையா? இதுல எந்த தப்பும் பண்ணாத தன் கணவர் ஏமாறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க புனிதவதி. அதுக்காக சிவனை நினைச்சு என் கணவருக்காக ஒரு மாம்பழத்தை தருமாறு கேட்கிறாங்க புனிதவதி. புனிதவதியோட பக்தி தான் சிவனுக்கே தெரியுமே. அதனால சிவன் புனிதவதிக்கு காட்சி தந்து ஒரு மாம்பழத்தை புனிதவதி கையில கொடுக்கிறார். அந்த ஒரு மாம்பழத்தை தன் கணவருக்கு பரிமாறுறாங்க புனிதவதி. இந்த பழத்தை சாப்பிட்ட பரமதத்தனுக்கு சுவையோட வித்தியாசம் நல்லாவே தெரியுது. முன்னாடி சாப்பிட்ட பழத்தை விட இந்த பழம் 2 மடங்கு கூடுதல் சுவையா இருக்கு. 2 பழமும் ஒரே மரத்துல காய்ச்சது தானே, அப்படி இருக்கும்போது சுவை மட்டும் எப்படி மாறுபடும் அப்படின்னு புனிதவதி கிட்ட கேட்கிறார் பரமதத்தன். இப்போ புனிதவதி நடந்த எல்லாத்தையும் தன் கணவர்கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட பரமதத்தன், இது எப்படி சாத்தியம், கடவுள் எப்படி நேரில் வந்து மாம்பழத்தை கொடுக்க முடியும்னு கேட்கிறார். சரி, என்னால் நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல, நீ என்ன பண்ணு, திரும்ப மறுபடியும் ஒரு தடவை மாம்பழத்தை சிவன் கிட்ட கேளு அப்படின்னு கேட்கிறார் பரமதத்தன். புனிதவதியும் தன் கணவர் சொன்ன மாதிரியே கடவுள்கிட்ட, இறைவா எனக்கு மீண்டும் ஒரு மாங்கனி வழங்கு அப்படின்னு கேட்குறாங்க. சிவன் மறுபடியும் வந்து மாங்கனியை கொடுக்கிறார். இதை பார்த்த பரமதத்தன் தன் மனைவிக்கு இப்படி ஒரு தெய்வ சக்தி இருக்கிறதா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுறார். இப்படி தெய்வீக சக்தி கொண்ட தன் மனைவி முகத்தை சாதாரண ஒரு மனிதனா பார்க்க கூட முடியாம அங்கிருந்து தன் கடைக்கு கிளம்பி போயிடுறார் பரமதத்தன். தன் கடையில உட்கார்ந்து யோசிக்கிறார், தெய்வமாக வழிபட வேண்டிய ஒருவருடன் சாதாரண மனிதன் இல்லற வாழ்க்கை எப்படி மேற்கொள்ள முடியும்? இந்த புனிதவதி மானிடருக்கு தெய்வம் போன்றவள். இப்படி தெய்வ அம்சம் கொண்ட ஒரு பெண்ணுடன் தனக்கு வாழ அருகதை இல்லை அப்படின்னு நினைச்சு பரமதத்தன் தன் மனைவியை நிரந்தரமாகவே பிரிஞ்சு வேற ஊருக்கு போயிடுறார்.
இப்படி நாட்கள் வாரங்களாகி வாரங்கள் வருடங்களாகியும் தன் கணவரை எதிர்பார்த்து காத்திருந்த புனிதவதிக்கு ஏமாற்றமே கிடைத்தது. ஒரு நாள் புனிதவதி உறவினர் ஒருவர் புனிதவதி வீட்டுக்கு ஓடி வந்து, புனிதவதி, உன் கணவர் வேறொரு ஊரில் என் உறவினர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறத நான் பார்த்தேன், நீயும் வா, உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி புனிதவதியை அழைச்சிட்டு போறாங்க அந்த பெண்மணி. புனிதவதியும் அந்த ஊருக்கு போறாங்க. புனிதவதியை அந்த ஊர்ல ஒரு மண்டபத்துல உட்கார வச்சுட்டு புனிதவதியின் கணவரான பரமதத்தனுக்கு செய்தி சொல்லி அனுப்புறாங்க. பரமதத்தனும் புனிதவதியை பார்க்கறதுக்காக வரார். ரொம்ப வருஷமா பிரிஞ்சு இருந்த தன் கணவரை பார்க்க ஆர்வமா இருந்த புனிதவதிக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. தன் கணவருடன் ஒரு பெண்ணும் உடன் வந்தாள். அந்த பெண் பரமதத்தனின் இரண்டாம் மனைவி. இந்த தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. இதை பார்த்த புனிதவதி உணர்வற்ற சிலையாக தன்னை உணர்கிறாள். புனிதவதியை பார்த்த பரமதத்தன் எதுவும் பேசாமல் முதலில் புனிதவதி காலில் தன் குடும்பத்துடன் விழுந்து வணங்குகிறான். நான் செய்தது தவறே. உங்கள் தெய்வீக சக்தியை பார்த்த அந்த நாள் முதல் உங்களை ஒரு கடவுளாக பார்க்கிறேன். இந்த கடவுளுடன் என்னால் இல்லற வாழ்க்கையில் இருக்க முடியாது. நான் ஒரு சாதாரண மனிதன். இந்த தெய்வத்தை என் மனைவியாக பார்க்க என்னால் முடியாது. அதனால் தான் உங்களை பிரிந்து வந்தேன். என்னை என் குடும்பத்தை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி பரமதத்தன் புனிதவதி காலில் குடும்பத்தோட விழறார். இனிமேல் வேறொரு பெண்ணின் கணவரை உரிமை கொண்டாட முடியாதுன்னு பரமதத்தன் குடும்பத்தை நல்லா இருங்கன்னு வாழ்த்துறாங்க புனிதவதி. பரமதத்தனின் மகளை கூப்பிட்டு உன் பெயர் என்ன அப்படின்னு புனிதவதி கேட்குறாங்க. அதற்கு அந்த குழந்தை என் பெயர் புனிதவதி அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட புனிதவதிக்கு கண்ணீர் வந்தது. பரமதத்தன் குடும்பத்துக்கிட்ட இருந்து விடைபெற்ற புனிதவதி நேராக சிவன் கோவிலுக்கு போகிறாங்க. சிவனை நோக்கி தவம் பண்ணுறாங்க. சிவனும் புனிதவதிக்கு காட்சி தராங்க. தன் முன் தோன்றிய சிவனிடம் புனிதவதி என்ன வரம் கேட்குறாங்க தெரியுமா? இவ்வளவு நாள் என் கணவருக்காக காத்திருந்தேன், அதற்கான பலன் எனக்கு கிடைக்கவில்லை. அதனால் என் இளமை முழுவதையும் துறந்து நான் பேய் தோற்றம் பெற வேண்டும். ஆகவே இறைவா எனக்கு பேய் தோற்றம் கொடு அப்படின்னு சிவனை நோக்கி கேட்குறாங்க. சிவனும் புனிதவதிக்கு பேய் தோற்றத்தை தருகிறார். இப்படி பேய் தோற்றம் கொண்ட புனிதவதி பல வருஷம் கழிச்சு சிவனை பார்க்கறதுக்காக கைலாயத்துக்கு போறாங்க. சிவன் வாசம் செய்யும் கைலாய மலையில தன் கால்கள் படக்கூடாது அப்படின்னு தன் கைகளை ஊனி கைலாய மலையில நடந்து போறாங்க புனிதவதி. இதை பார்த்த சிவன் தானே நடந்து வந்து புனிதவதியை அம்மையே அப்படின்னு கூப்பிடுறார். சிவன் அம்மையேன்னு சொன்ன காரணத்தால தான் காரைக்காலில் பிறந்த புனிதவதியை காரைக்கால் அம்மையார்னு நம்ம சொல்லி அழைக்கிறோம். இந்த சிவபக்தியை போற்றும் வகையாக சோழர்கள் கம்போடியால இந்த சிலையை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுக்கு காரைக்காலில் தனி கோவிலும் உண்டு. அந்த கோவிலில் வெகு விமர்சையாக பூஜைகளும் செஞ்சுட்டு வராங்க. இது போக காரைக்கால் அம்மையாருக்கு வேற எங்க கோவில்கள் இருக்கு அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.